Welcome back to Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் தான் பார்க்க போறோம். லீனான செயின் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி தடிமனான செயின் வீடியோஸ் போட்டிருந்தோம். இது அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ. வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசாக நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஐம்பொன் இயரிங் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த இயரிங்ஸ் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. டூ நைன்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான கோபி டிசைன்ல உள்ள ஒரு நைஸ் செயின் தான் பார்க்க போறோம். இது வந்து பின்னல் நல்ல ரொம்பவே நைஸா இருக்கும். லாங் பின்னல் கூட. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், பினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அச்சசல் தங்க மாதிரியே தான் இருக்கு. லாங் வைஸ் பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துரும். செயின் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளும் கூட. இந்த கியூட்டஸ்ட் செயினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும். ஐநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். டிசைன் பக்கத்துல பாத்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுவுமே சூப்பரான கோதுமை கட்ட செயின் டிசைன்ல தான் வருது. ஃபர்ஸ்ட் வீடியோட பிகினிங்ல அந்த செயின் நம்ம ஷோ பண்ணியிருப்போம். அதே மாதிரி பட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு டிசைன்ஸ் வந்து. இப்போ நான் ரெண்டுமே உங்களுக்கு ஷோ பண்றேன், டிஃப்ரெண்ட் தெரியும். அது கொஞ்சம் பெரிய சைஸ், இது கொஞ்சம் சின்ன சைஸ். டிசைனுமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ரெண்டுமே தேர்ட்டி இன்ச்சஸ்ல தான் வரும். ஃபைவ் எயிட்டி ருபீஸ் தான் வரும். ஐநூத்தி எண்பது ரூபா வரும். எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். செயின் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளெக்சிபிளாகவுமே இருக்கும். இப்போ பக்கத்தில் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். டிசைன் இப்படி தான் இருக்கு, பார்த்துக்குங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது சூப்பரான ஃபாக்ஸ் கட்டிங் செயின் தான் பார்க்க போகிறோம். இது ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். இது போன வீடியோவிலுமே நம்ம ஷோ பண்ணியிருப்போம். லீனான செயின் அப்படிங்கும்போது இதுவுமே ரொம்ப லீனா சூப்பராக இருக்கும். அதனால இதையுமே இந்த வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும். நல்ல ஃப்ளெக்சிபிளான செயின். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறதுமே சூப்பரான பாக்ஸ் கட்டிங் செயின் தான். இதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்ததை விட இது தடிமன் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். லாங் வைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வருது டோட்டலாக. நல்ல ஒரு பெரிய செயின். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். எழுநூத்தி ஐம்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். சைஸ் அண்ட் டிசைன் நல்லா பார்த்துக்குங்க.
அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃபார்மிங் செயின் தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு டோட்டலாக twenty four inches chain, thirty inches வராது. Twenty four inches chain heart shape டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஃபார்மிங் தான். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அச்சு அசல் தங்க மாதிரி தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும். எழுநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். டிசைன் இப்படி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். அடுத்ததை நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் செயின் தான் பார்க்க போறோம். இது உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ்ல வரும். இதுவுமே நல்ல ஃபிளெக்சிபிளான செயின், ஃபுல் ஃபார்மிங் தான். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அச்சு அசல் கோல்டு லுக்லேயே தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வரும். தேர்ட்டி இன்ச்சஸ் வரும் செயின். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை விட பெரிய சைஸாக இருக்கிற தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். ஐ பட்டன் அண்ட் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அதையுமே கிளிக் பண்ணி பார்த்துக்கிடலாம். போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் இதில் நான் அனௌன்ஸ் பண்ணல. Because videos views ரொம்பவே கம்மியாக போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் வியூஸ் போகட்டும், அதுக்கப்புறமா கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா, நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.